இப்போ மோடிஜி வந்து சொன்னார், இந்திய பொருளே பயன்படுத்துவோம், இந்தியனாக இருப்போம், இந்திய தயாரிப்புகளே வாங்குவோம், அந்நிய பொருட்களை முடிஞ்ச அளவுக்கு புறக்கணிப்போம் அப்படிலாம் வந்து ஒரு வடையை சுட்டார். இவர் வந்து பழைய காலத்தை நினச்சிக்கிட்டு ஒரு பிரதமர் சொல்றார், இந்தியாவே யார் கட்டுப்பாட்டில் இல்லை, இந்தியா கட்டுப்பாட்டில் இல்லை,
நம்ம மக்கள் சொல்றீங்க, இந்தியாவில் கூட மக்கள்
மக்கள். அதுதான் வந்து 100க்கு 100 உண்மை. சோசியல் மீடியான்ற சமூக தளத்து மூலமாக ஒவ்வொரு மனிதனும் இணைக்கப்பட்டிருக்கான். இவன் எல்லாமே எங்கே இருக்கான்னா வேற ஒரு நாட்டோடைய கட்டுப்பாட்டில் இருக்கான். சர்வதேச கைகூலின்னு நம்ம சொல்லுவோம்ல நம்ம டேர்ம்ல, அந்த மாதிரி கையில எடுத்துட்டாங்க எல்லாத்தையும். ஒருத்தரை மட்டும் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நீங்க நான் எல்லாருமே இயக்குறாங்க.
வேற யாரோ இயக்குறாங்க, அதாவது நமக்கே தெரியாம.
நான் உங்களை தெரியாம உங்களுக்கே தெரியாது. அது கூட்டத்தோட இருக்கக்கூடாது, அவன் குடும்பத்தோட இருக்கக்கூடாது, பிள்ளை குட்டியோட விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடாது, பொண்டாட்டியை கொஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, பொண்டாட்டியை நேசிக்கக்கூடாது, பொண்டாட்டி புருஷனை நேசிக்கக்கூடாது, அவளுக்கு வேற வேலை வைக்கணும். அது வந்து சோசியல் மீடியா சைக்காலஜிஸ்ட்டை வச்சு தான் உருவாக்கியிருக்காங்க. பெரிய டீம் இது. வந்து என்னன்னா சும்மா யூடியூப்னு ஒன்று கிடையாது, சும்மா ஃபேஸ்புக்னு ஒன்று கிடையாது, சும்மா ட்விட்டர்னு ஒன்று கிடையாது. இதில் இப்படி போனால் எப்படி பண்ணலாம், மனித மனத்தை எப்படி ரீட் பண்ணுறது, இவனை எப்படி உள்ளுக்குள்ளேயே தக்க வச்சுக்கிறது, எங்கே அடித்தா இவன் விழுவான், எங்கே அடித்தா இவன் உள்ளுக்குள்ளே வருவான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவன் நினச்சதை வந்து அவன் சாதகமாக வர்றதை அவன் பயன்படுத்திக்குவான். இப்போ செக்ஸுவல் கான்டென்ட்லாம் இருக்குன்னா தடுக்கவே மாட்டான். ஒருத்தன் தடுப்பான், இன்னொருத்தன் இன்னொரு இதில் விட்டுருவான். அதை அதுக்கு தனி மார்க்கெட் பிரித்து பிரித்து. ஏன்னா செக்ஸுன்ற மார்க்கெட் வந்து மிகப்பெரிய மார்க்கெட். அதை விட ஒரு மார்க்கெட் இந்த உலகத்திலே கிடையாது, செக்ஸுவல் ரிலேட்டட் மார்க்கெட். அதுதான் மனிதனோட, ஏன்னா மனிதனோட இயற்கை அதுதான். சயின்ஸ் டெவலப் ஆனதுக்கப்புறம், டெக்னாலஜி டெவலப் ஆனதுக்கப்புறம், அறிவு வளர்ச்சி அடைய அடைய இதெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்கணும், இவ்வளோதான் இருக்கணும்னு சொல்லி மனிதன் பிரித்தான் பார்த்தீங்களா. இந்த லெவல்ல இருந்து திருப்பி அவனை உள்ளுக்குள்ள இருந்தே நோண்டி அவனை திருப்பி ரிவர்ஸில் கொண்டு போகிறது தான் இந்த சோசியல் மீடியா. ஆயாண்டி அவன் இங்கே வரைக்கும் காமிக்கிறா ஓடுது, உனக்கு என்ன, நீ இப்படி பொத்திட்டு போட்டேன்னா அப்படின்னா இவளும் ஓப்பன் பண்ணுறது. அப்பயும் லைக் வரல, அப்பயும் வரல அப்படின்னு ரொம்ப கேவலமான நிலைமை கிளம்புறது. ஷார்ட்ஸு இதெல்லாம் போட்டுக்கிட்டு செக்ஸியாக காட்டுறது, அப்பயும் லைக் வரல, ஃபாலோ பண்ணல அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா பொறாமையில பண்ணிக்கிறாங்க இந்த பிள்ளைங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நண்பா.
சமூகத்துக்கு தேவையான சில விஷயங்களை நம்ம எப்பவுமே பேசுவோம். அது வந்து ஒரு ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். பட் இதெல்லாம் எதுலடா உட்காந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னு நீங்கள் யாரா நீங்களாம் பேசுறதுக்குன்னு நம்ம நிறைய பேர் திட்டுவோம். நீங்கள் எதில் பார்க்குறீங்களோ அதில் தான் நாங்களும் பேசுகிறோங்கிற மாதிரி நம்ம சில பதிலாம் சொன்னோம் சார். இப்போ அதில் குறிப்பாக இந்த சோஷியல் மீடியா, நம்ம பேசுகிற தளமாக சோஷியல் மீடியா தான் இருக்குது. இன்றைக்கி இது இண்டிபெண்ட்டாக எல்லார் கையிலையும் போய் இருக்குது. ஒரு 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 வடிவத்துக்குள்ள ஒரு சேட்டலைட் மீடியாவோ ஒரு பிரிண்ட் மீடியாவோ இல்லாமல் யார் வேணா ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதில் எதை பேசுகிறாங்கன்னு ஒன்று இருக்குது, அதை எவ்வாறு மக்கள் பயன்படுத்த ஏற்றுக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. இதுக்குள்ள வெறுப்பு, அதாவது ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஒரு குழந்தை அம்மாவை கொஞ்சம் வீடியோ போட்டால் கூட 100 டிஸ்லைக் விழுது பாருங்க, ஏன் போடுறாங்கன்னே தெரில அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம்லாம் பார்த்தாங்க. ஏன் இந்த வெறுப்பு ஆகுது, இந்த சோசியல் மீடியா ஏன் கட்டமைச்சாங்க? இப்போ இதற்குள்ள நம்ம வந்து சிந்தனையை, நம்ம சுய சிந்தனையை செலுத்தாதவாறு எதை பார்த்தாலும் நம்புற ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோமா? இது எந்த இடத்துல ஆபத்துல முடியும்? அதை பத்தி நம்ம பேசலாம்னு முன்னாடி பேசியிருந்தோம் சார்.
அதாவது இதில் வந்து என்ன அப்படின்னா, மே புல் மேயிறவனுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏதோ வருவாங்க, பேசுவாங்க, ஏதோ காசு கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவாங்க.
இல்லை இது ஒரு பிளாட்ஃபார்ம், இதில் நம்ம பேசினோம்னா 1 லட்சம் வீஸ் போகுது, 2 லட்சம் வீஸா, 10 லட்சம் வீஸ் போகுது, 20 லட்சம் போகுது. அதுக்கு ஒவ்வொன்றுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேமெண்ட் வருது அப்படின்னு ஒன்று. இல்லைன்னா ஒரு பேமெண்ட்டை கொடுத்து எடுக்கிறாங்கன்றது தான் மேலோட்டமாக எல்லாம் பார்க்குறது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து கழுவி கழுவி எதாவது ஊற்றுறது, இல்லை வாழ்த்துறது, இது இப்படி தான் போயிட்டுருக்கும். இதுதான் வந்து பொதுப்படையாக ஜென்ரலாக சோசியல் மீடியா பற்றி மக்களுக்கு தெரிஞ்சுது. அதே மாதிரி இதோட பின்னணி என்ன? இப்போ மோடிஜி வந்து சொன்னார். எப்போ சொன்னார்னா, போன மாதம் கூட ஒரு டைம் சொன்னார். அதுக்கு முன்னாடி ஒரு டைம், இந்திய பொருளே பயன்படுத்துவோம், இந்தியனாக இருப்போம், இந்திய தயாரிப்புகளே வாங்குவோம், அந்நிய பொருட்களை முடிஞ்ச அளவுக்கு புறக்கணிப்போம் அப்படிலாம் வந்து ஒரு வடையை சுட்டார். இவர் வந்து பழைய காலத்தை நினச்சிக்கிட்டு ஒரு பிரதமர் சொல்கிறார். பழைய காலத்து மாதிரி காந்தி காலத்தில் இருக்க மாதிரி கதர் ஆடையை போடுவோம், சரி அப்படி ஏதாவது அது ஒரு டைப். அது போடுறோம், இந்திய பொருளே வாங்குவோம்னாரு. அது பல விமர்சனங்கள் வந்துச்சு. இவர் மட்டும் அமெரிக்கா விமானத்தில் போவாராம், ஃப்ரெஞ்சு வாட்சு கட்டிக்குவாராம், ஃப்ரான்ஸோட குஷி கூலிங் கிளாஸ் போட்டுக்குவாராம், ஷூ வந்து இத்தாலி ஷூ போடுவாராம், ஆனால் மற்றவெல்லாம் வாங்கணுமாட்டான். இதெல்லாம் மேட்ரு கிடையாது. இதெல்லாம் வந்து லைட்டாக ஒன்றுமே தெரியாதவங்க பேசுகிறது. ஆனால் ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான உண்மை என்னென்னா, நாம் இந்தியர்களாக இருக்கோம், இங்கே நாட்டில் இருக்கோம்ல, நம்ம வந்து இந்தியா கட்டுப்பாட்டில் இல்லை. இந்தியாவே யார் கட்டுப்பாட்டில் இல்லை? இந்தியா கட்டுப்பாட்டில் இல்லை,
நம்ம மக்கள் சொல்றீங்க, இந்தியாவில் கூட மக்கள் யா.
மக்கள். அதுதான் வந்து 100க்கு 100 உண்மை. அது எல்லாமே அந்நியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா. அது வந்து நீங்கள் வந்து அமெரிக்கா கார் வாங்குறதுனால எந்த பாதிப்பு வரப்போகிறதில்ல, அமெரிக்கா ஜட்டி வாங்கி போடுறதுனால எந்த பாதிப்பு வரப்போகிறதில்ல, ஷூ வாங்கி போடுறது, இத்தாலி ஷூ வாங்குறதோ அதனால் எந்த பாதிப்பு வரப்போகிறதில்ல, இலங்கையோட டீ குடிக்கிறதுனால எந்த பாதிப்பு வரப்போகிறதில்ல. ஆனால் இந்த நாடே இந்த நாட்டோட கட்டுப்பாட்டில் இல்லைன்றது எவ்வளோ ஆபத்தான விஷயம்னு நீங்கள் தெரிஞ்சுங்க. சோசியல் மீடியான்ற சமூக தளத்து மூலமாக ஒவ்வொரு மனிதனும் இணைக்கப்பட்டிருக்கான். இவன் எல்லாமே எங்கே இருக்கான்னா வேற ஒரு நாட்டோட கட்டுப்பாட்டில் இருக்கான்.
நம்ம டேட்டா என்ன பேசணும், என்ன சாப்பிடணும், என்ன வாங்கணும்,
நீ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கன்றது வரைக்கும் நீங்கள் எதுவுமே ரகசியம் கிடையாது. 90களுக்கு அப்புறம் அப்படி வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்துகிட்டு இருக்கும்போது சோசியல் மீடியான்னு ஒன்று வந்ததுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் தூங்குனீங்க, அதான் ஆப்பிள் ஃபோன்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் பொண்டாட்டி கூட உங்கள் மேட்ரு தெரியாது. ஆனால் எல்லாமே ஐஃபோனுக்கு தெரியும்.
அதான் டைம் லைன்ல எந்த இடத்துல இருக்கீங்க,
இருக்க இத்தனை மணிக்கு 12:40 நீ எங்கே இருந்த, நடந்து போனியா, ஆஃபீஸுக்கு வண்டியில் போனியா, டூ வீலரில் போனியா, காரில் போனியா, எவ்வளோ நேரம் அந்த ஸ்பாட்டில் இருந்த, அங்கேருந்து டீ கடைக்கு போன, டீ கடையில் என்ன என்ன பண்ணிகிட்டு இருந்த, இது எல்லா டேட்டாவும் இதெல்லாம் ஒரு வகை.
அங்கேயே நின்னியா?
இது வந்து இண்டிவிஜுவலாக கணக்கு போட்டு தூக்குறது. அது போக நீங்கள் என்னென்ன விரும்புகிறீங்க,
ஆமா, பொருள்.
நீங்கள் வந்து என்னென்னா உங்கள் ஃபோனில் இப்போ ஒரு சுகர் மாத்திரை அப்படின்னு நீங்கள் செக் பண்ணீங்கன்னா போதும், ஆடு வந்துக்கிட்டே இருக்கும்.
அவ்வளோதான், ஆடா வந்து தள்ளிரும்.
இது இப்போ இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம் சார்.
2005லேருந்து 15லேருந்தே வர ஆரம்பிச்சிச்சு. சரியா? 25 ஆயிடுச்சு இப்போ. 15 16லேயே லைட்டாக வந்துருச்சு. ஏதாவது நீங்கள் ஒரு கார் படத்தை நீங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும், அடுத்து கார் படமாக வரும். கார் தொடர்பான இது, அது இந்த வியாபாரம் அந்த வியாபாரம்.
ம்.
ஸோ அப்போ முழுக்க முழுக்க உங்களை வந்து சர்வதேச கைகூலின்னு நம்ம சொல்லுவோம்ல நம்ம டேர்மில், அந்த மாதிரி கையில் எடுத்துட்டாங்க எல்லாத்தையும். ஒருத்தரை மட்டும் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நீங்கள் நான் எல்லாருமே இயக்குறாங்க.
வேற யாரோ இயக்குறாங்க, அதாவது நமக்கே தெரியாம.
நான் உங்களை தெரியாமல், உங்களுக்கே தெரியாது அது. அப்போ வந்து எல்லாமே ஃபோன் மூலமாக, இன்டர்நெட் மூலமாக, நீங்கள் நெட்டில் போய் சிஸ்டத்தில் செக் பண்ணீங்கனாலே தெரிஞ்சு போயிடும். அடுத்தடுத்து நீங்கள் என்ன செக் பண்ணுறீங்க அந்த விஷயந்தான் வரும். அடுத்து நீங்கள் சர்ச் இன்ஜினில் போனீங்கனாலே, இப்போ ரமாதேவின்னு ஒன்று தேடுறீங்கன்னு வைங்களேன், ஆறுன்னு அடிச்சிங்கனாலே அடுத்த டைம் போய் அடிச்சிங்கனாலே ரமாதேவி தான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கும்.
ரமாதேவியா
புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீ அது போக என்னன்னா உங்களை வந்து நிர்வாணப்படுத்தி எல்லாத்தையுமே அவன் வச்சுருக்கான். நிர்வாணப்படுத்தினா நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
எல்லா
உங்கள்கிட்ட இல்லை எல்லா டேட்டா ஒன்று ஃபேஸ்புக்கில் போய் நீங்கள் போடுற ஃபோட்டோ, ஊருக்கு எந்த ஊருக்கு போனீங்க, எங்கே வந்தீங்க, அது பூரா இருக்கும். உங்களோட கருத்து என்னன்றது பூரா அதில் இருக்கும். அப்புறம் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் என்ன போடுறீங்க அப்படின்றது பூரா இருக்குது.
நீங்க என்ன பக்கத்துல பேசுறதுல இருந்து எல்லாத்தையும் அது நோட்.
எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன உங்களோட உணர்வுகள் என்ன, உங்களுடைய அதாவது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் யார் அப்படின்றத எத்தனை கோடி கொடுத்தாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ரகசியத்தை நீங்களா சொல்ல வச்சு உங்கள்கிட்ட இருந்து தூக்கிட்டாங்க.
ஆக்சுவலி சார், இப்போ இது சொன்னீங்கல்ல, இப்போ முன்பு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன தேடுறோமோ என்ன வந்துச்சோ அதுதானே ஆட்ல வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நீங்க தேடலாம் வேணாம், பேசவும் வேணாம், சொல்லவும் வேணாம்.
ஆமாம்.
சிலருக்கு நடக்கும், நீங்க மனசுல நினைக்கிறீங்கல்ல அதுவே வருது சார். எப்படின்னு தெரியல சார். அது நமக்கே சார், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வருது சார்.
ம்
இது நிறைய பேருக்கு ரிலேட்டபுளா இருக்கு.
ம் அந்த
நீங்க என்னைக்காவது இதை உணர்வீங்க பாருங்க. ஸோ அப்ப எப்படி சார் எந்த வகையில கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு போகுது?
எல்லாமே உங்க கண்ட்ரோல் கிடையாது, எல்லாமே அங்க இருக்கு, எல்லாம் மேல இருக்க பார்த்துட்டு இருக்கான்ற மாதிரி இந்த செட்டப்புக்காக தான் அவங்க வந்து இந்த 20 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
நீ
மெட்டாவாக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இந்த கம்பெனிஸ் பூரா இருக்காங்கல்ல, எக்ஸ் வந்து கண்டுபிடிச்சா அவன்கிட்ட வித்துட்டான்.
வித்துட்டாச்சு.
இது எல்லாமே யார்கிட்ட யார் எந்த நாட்டில் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது வேர்ல்டில் டாப் 1, 2, 3ல் இருக்குது. ஸோ இப்போ இவன் என்ன பண்ணனா, இப்போ எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் எடுத்துட்டான். எல்லாருமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஏன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே இதெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் பாஸ்வேர்டெலாம் அவனுக்கு தெரியாதுன்னு. ஒரு ஃபோனில் நீங்கள் உங்கள் பாஸ்வேர்டை அழுத்துறீங்க.
ம்.
எதில் அழுத்துறீங்க? ஃபோனில் தானே அழுத்துறீங்க. அப்போ அந்த ஃபோனுக்குள்ளே தானே அந்த பாஸ்வேர்டு வேலை செய்யுது. அது எப்படி அந்த ஃபோனுக்கு தெரியாமல் இருக்கும் அந்த பாஸ்வேர்டு? அது எப்படி அந்த ஃபோனை இயக்கிறவனுக்கு தெரியாமல் இருக்கும்? புரியுதா உங்களுக்கு? இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஈரான் வந்து ஒரு காலத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவோட நெருங்கிய நண்பனாக இருந்தது. அப்போ அமெரிக்காவில் ஆயுதங்கள் வாங்குவான், ஃப்ளைட் வாங்குவான், வார் ஃப்ளைட்லாம் வாங்கிட்டு இருந்தான். சரியா? அதை வந்து அவங்க அங்கேருந்தே, இவன் காசு கொடுத்து வாங்குறான், இவன் பொருள் தானே அது, இதை அங்கேருந்தே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
கண்ட்ரோல் அங்க இருக்கு.
ஆமாம், ஈரான் ஏவுகணைகள்லாம் வச்சுருக்கு, நெட்வொர்க்கிங்கை அவன் கொடுக்குறான். கொடுத்து அந்த ஏவுகணையை நீங்கள் வச்சுருந்தாலும் அதை வந்து சேட்டலைட்டோட லிங்க் பண்ணால் மட்டும்தான் அது வந்து பறக்கும்.
ஆமா ஆமா.
அதை ஆஃப் பண்ணுறான் அவன் அங்கேருந்து. அப்போ எல்லா கட்டுப்பாடும் அவன்கிட்ட போனதுனால தான் ஈரான் தெரிச்சு போய் அதுக்கப்புறம் ரஷ்யா வந்து தன்னோட சேட்டலைட்டை யூஸ் பண்ணிக்கிற சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து யாரை ஈரான் அடிச்சு, இவன் அடித்தது, யாரை இஸ்ரேல் அடித்தது.
ம்.
ஸோ இதெல்லாம் வேற டெக்னாலஜிக்கு போயிடுச்சு, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதையும் தாண்டி இப்போ உள்ள அந்த சோசியல் மீடியா அதையும் தாண்டி எங்கேயோ போயிடுச்சு. அப்போ ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் மண்டையை கழுவ ஆரம்பிச்சிச்சு. புருஷனும் பொண்டாட்டியும் பிரிக்கிறது இது சோசியல் மீடியா தான், அதற்காக டிசைன் பண்ணப்பட்டது தான் அது.
ஆமா, நிம்மதியா அவனும் இருக்கக்கூடாது,
இப்போ வந்து என்னன்னா இந்த ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொருத்தனையும் இண்டிவிஜுவலாக பிரிக்கணும்.
தனிமைப்படுத்தி வச்சிருக்கணும்.
கூட்டத்தோட இருக்கக்கூடாது, அவன் குடும்பத்தோட இருக்கக்கூடாது, பிள்ளை குட்டியோட விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடாது, பொண்டாட்டியை கொஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, பொண்டாட்டியை நேசிக்கக்கூடாது, பொண்டாட்டி புருஷனை நேசிக்கக்கூடாது. அவளுக்கு வேற வேலை வைக்கணும். வைக்கும்போது அவளுக்கு வேற வேலை என்ன, இதை பிடிச்சி நோண்டிக்கிட்டே கிடப்பா. அப்போ புருஷன் எதாவது கேட்டானா அவன் மேலே கடுப்பு வரும், எதையாவது ஒன்று சொல்லுவா.
எரிஞ்சு விடுவோம்
அவன் உன்னை பார்த்துட்டு எரிஞ்சு விழுந்தானே ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. பிரிஞ்சுட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அனாதை ஆயிடுவாங்க. அனாதை ஆனானா இவனோட கெதியே வந்து சோசியல் மீடியா தான்.
குடும்பமே.
உட்காந்து ஃபேஸ்புக்கை ஓட்டுறது, அதில் கண்ணீர் கதையை போடுறது, என் புருஷன் இப்படி பண்ணுறான்னு போடுறது, அவன் என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டான்னு போடுறது, இப்படி போட்டு போட்டு ரெண்டு பேரும் பக்கத்து ரூம்லேயே உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க.
இப்ப இந்த இதை சொன்னீங்க சார், சோசியல் மீடியாங்கிறது ஒருவரை தனிமைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது.
ஆமாம்,
அதுலதான் பிரச்சனை ஆரம்பிக்கும். அதுல தன்னுடைய விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும்
இல்லை அதுதான் என்னன்னா மனிதன் வந்து பொறாமை பிடிச்சவன். 80% வந்து எப்படின்னா பொறாமையிலே மூழ்கி அவனால் வயித்தெரிச்சல் தாங்க முடியாது. எந்த எக்ஸ்ட்ரீம் போனாலும் லைட்டானாலும் வந்துட்டு போகும்.
ம்
சரி வேணாம், நமக்கு எதுக்கு பொறாமை பண்ணணும் அவனை பார்த்து அப்படின்னு போவாங்க சில பேர்.
ம்
அது ரொம்ப ஹை லெவலில் இருக்கிறவங்க, ரொம்ப இதாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஒரு 10% வந்து அந்த சிந்தனையை தாண்டி போனவங்க தான் பொறாமைப்பட மாட்டாங்க. அதுக்கான அனுபவங்கள் அதுக்கான இதெல்லாம் வந்தால் தான் அதை பண்ண மாட்டாங்க. மீதி ஒரு 75% இந்த சமூகம் வந்து நிச்சயமாக ஒவ்வொருத்தவனும் மனசாட்சி தொட்டு பார்த்தீங்கன்னா கூட ஏதாவது ஒரு எரிச்சல் இருக்கும், ஏதாவது ஒரு கடுப்பு இருக்கும், ஏதாவது ஒரு பொறாமை இருக்கும். இவன் வந்துட்டான், ஏய் இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பேசுகிறான் பாரு இந்த விஷயத்த, இவனுக்கு திமுகவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, இவெல்லாம் திமுக பற்றி பேசுகிறான், இவெல்லாம் அதிமுக பற்றி பேசுகிறான் அப்படின்னு ஒரு எரிச்சல் நாள் இருக்கும். அதுக்கப்புறம் சில பேருக்கு இப்படி ஓடுதே என்ன இருக்கும். அதுக்கு அடுத்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போட்டோன்னே இவனை அவமானப்படுத்தணும்னு இருக்கும்.
இவனை அவமானப்படுத்தி தொடர்ந்து அடித்தோம் அப்படின்னா வந்து இவன் அடுத்து வந்து அப்படியே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போயிடுவான், ஓடி போயிடுவான். அந்த இது பிரச்சனை இருக்கும். இது வந்து எக்ஸ்ட்ரீம் சைக்கோக்கள் பண்ணுறது. ஏன்னா அதுக்கப்புறம் வருமானத்துக்காக பண்ணுறது, ப்ராஸ்டியூஷன் மாதிரி. இப்படி பல சைக்கோக்கள் இருப்பான். ஏதாவது ஒரு வீடியோ போட்டு விட்டு சம்மந்தமே இல்லாமல் ஆதாரமே இல்லாமல் ஏதாவது ஒன்று போடுறது, இப்படி போட்டு ஒருத்தனை உடைக்கிறது. இப்போ விஜய் ரசிகர்கள் அதை தான் பண்ணிகிட்டு இருக்கான். புரியுதா அவனுக்கு? அவன் வந்து என்னென்னா ஒரு ஆஃபீஸ் வச்சு யார் எதை போட்டாலும் சரி அவங்கள குடும்பத்தோட அசிங்கப்படுத்தி மகளை மகனா எந்த ஒரு சராசரி மனிதனும் வந்து அதை வந்து கடந்து போக மாட்டான். ஒரு 75% பேர் கடந்து போக மாட்டான், அசிங்கப்பட்டு. ஏன்னா என் பொண்ணு அழகாக வளர்த்து செல்லமாக வச்சுருக்கேன், அதை போய் ப்ராஸ்டியூட்டுன்ற அப்படின்னு ஒருத்தன் விமர்சனம் பண்ணும்போது தாங்க முடியாது.
இல்ல இந்த இடத்துல
அவன் பொண்டாட்டியை பற்றி அசிங்கமாக பேசும்போது தாங்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ இதை உருவாக்குறது தான் சோசியல் மீடியா. இந்த சைக்கோ பாஸ்டர்ட்ஸ் வந்து இதை பண்ணுவான். இதை வந்து கண்டுக்கிறாதவன் இவன் ஒரு பாஸ்டர்ட் அப்படின்னு சொல்லி விட்டு போயிடுவான்.
அதான் சார், இப்ப இந்த இடத்துல இப்ப விஜய் இந்த இன்சிடென்ட்ல கூட சமீபத்துல நடந்த இன்சிடென்ட் ஒரு அதுல ஒரு குழந்தை இழந்தவர் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு பேட்டில கூட சார் கமெண்ட்ல மட்டும் திட்ட வேணாம்னு சொல்லுங்க சார், கண்டபடி திட்டுறாங்க சார்னு அண்ணாமலை கிட்ட கதறி எழுதிருப்பார். இப்ப அவர் வந்து அந்த இழப்பை விட இந்த வரக்கூடிய அந்த செய்திகள் இருக்குல்ல, அந்த கமெண்ட்ஸ், அது வந்து அவர் பாதிக்குது, ரொம்ப பாதிக்குது அவரை.
இந்த சைக்கோக்கள் வராம. ஆமாம், சராசரி மனிதனை அது பாதிக்கும். இதெல்லாம் தெரிஞ்சவன் கலந்தவங்களுக்கு வந்து அது பெரிய பாதிப்பாக தெரியலன்னா கூட இதை ஏற்படுத்தினாதான் அதுக்கு பதில் வரும். இதை ஏற்படுத்தினாதான் தற்குறிகளை தக்க வைக்க முடியும். அப்போ தான் வந்து இதாக இருக்க முடியும். அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா ஃபேஸ்புக்கில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் பார்த்தாங்க. நீங்கள் எந்த வீடியோ போட்டீங்கனாலும் ஃபேக்காக ஒரிஜினலான்னு கண்டுபிடிச்சிருவோம் உங்கள் வாய்ஸை வச்சு.
அந்த செய்தியை வச்சு கண்டுபிடிச்சிடும்.
ஆமாம், இப்போ வந்து நீங்கள் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, இப்போ திமுக மேலே ஒரு கலைஞர் மேலே சொல்கிறீங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டே இல்லை, கேஸ்லேயே இல்லை, அப்படி அவர் மேலே வழக்கே இல்லைன்றதானே இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ 2G பற்றி ராஜா பற்றி பேசுகிறாங்க. 2Gயில் ராஜா ரிலீஸ் ஆகிட்டார், அக்யூட்டல் ஆகிட்டார். புரியுதா? இவர் எந்த தவறும் செய்யவில்லைன்னு சொல்லி வந்துருச்சு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக காரனும் மித்த தற்குறிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா 2G வழக்கு வா ராஜா ராஜான்னு சொல்லி போட்டால் அது ஃபேஸ்புக்லேருந்து தூக்கப்பட்டுரும். ஏன்னா அது உண்மையான ரிப்போர்ட் கிடையாது, ஃபால்ஸ்ன்னு சொல்லி போயிடும்.
ஃபால்ஸ்.
அப்படி போட்டு அப்படி வந்து ஒன்றை கொண்டு வந்தாங்க, ஃபால்ஸா ட்ரூவான்னு அதிலே வந்துடும், this is fake இதுன்னு சொல்லி, இந்த தகவல் வந்து பொய்யானது அப்படின்னு அதிலே வர்ற மாதிரி ஒன்று ரெடி பண்ணேன்.
அதாவது அதோடைய ட்ரூ ஆர்
இந்த தகவல் உண்மையானது அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து பார்த்தாங்க. அது கொண்டு வந்தால் ஃபேஸ்புக்கில் வந்து 40% பேர் வெளில போகிறாங்க. சர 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 சரன்னு வெளில போகிறாங்க ரெண்டே நாளில். அப்படியே அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபேக்கை படிக்கிற, ஃபேக் இருந்தால் தான் ஓடவே முடியும். பேய் கதை சொன்னால் தான் இவன் ரசித்து பார்ப்பான். அப்படிதான் நிறையா இருக்கான், 75% இருக்கான். அப்போ பேய் கதை சொல்கிறவன் பொய்ன்றதை நீங்கள் அவனுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்கன்னா அவன் பார்க்கவும் வரமாட்டான், இவன் போட இப்போ இது பண்ண வரமாட்டான்றதுனால ஃபேஸ்புக்கே டவுனில் போயிடுச்சு, தூக்கிட்டாங்க. வேணாண்டா தாட்டிக்கு நாங்கள் வரல, நீ என்ன வேணாலும் பொய்ய சொல்லு, பார்க்குற நாய் பார்த்துட்டு போட்டுன்ற மாதிரி விட்டுட்டாங்க.
ஓகே,
ஸோ அப்போ திருப்பி உயிர் பெற்றுச்சு. அதே மாதிரி லைக் டிஸ்லைக்கில் டிஸ்லைக்கை தூக்கிட்டாங்க.
விசிபிளா தெரியாது எவ்வளவு டிஸ்லைக் விழுந்திருக்குன்னா,
தெரியாது, உள்ளுக்குள்ள தெரியும், அந்த சேனல் நடத்துறவனுக்கு தெரியும்,
அதுலயே கூட தெரியாது. பர்சன்டேஜ் லைக் பர்சன்டேஜ் மட்டும் தான் தெரியுமே தவிர எத்தனை டிஸ்லைக் தெரியாது சார்.
பர்சன்டேஜ் தான், யார் பண்ணான்னு தெரியாது. அப்போ நீங்கள் டிஸ்லைக் பண்ணது யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னா நீங்கள் அவனை பிடிச்சிருவீங்க. ஃபேக் ஐடியா இருந்தால் கூட பிடிச்சிடலாம். அப்போ வந்து அவன் வந்து பயந்துக்கிட்டு அடுத்த டைம் வந்து வரமாட்டான். அவனோட வன்மத்தை தீக்கிறதுக்கோ அவனோட அரிப்பை தீக்கிறதுக்கோ அவன் வீட்டில் இருக்கிற பிரச்சனை வெளியில் இருக்கிற பிரச்சனையை இது பண்ணுறதுக்காக எங்கேயாவது ஒருத்தன்ட்ட வந்து அவனுக்கு எவனை பிடிக்கலையோ அவனை பற்றி அசிங்க அசிங்கமாக போடுறது பேசுறதெல்லாம் இருக்கான்ல.
ம்.
இவனை தடுத்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ தொடர்ந்து ஓட்ட முடியாது. இந்த கேவலமான வன்மத்தை வாந்தி எடுத்து அவனை கக்க வச்சிடணும்.
அவன் வன்மத்தை தீர்த்துக்கணும்,
இப்போ குடியாரன் இருக்கான், அந்த மாதிரி தான் இந்த திருட்டு நாய்ங்க பூராமே. இந்த குடியாரனை பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவனை கக்க விட்டுணும். வாந்தி எடுத்துட்டான்னா அப்புறம் எலுமிச்சம் ஜூஸை கொடுத்து கொஞ்சம் போதை குறைஞ்சோன்னு படுக்க வச்சிருவாங்க.
போதை கொஞ்சம் குறையும்.
இல்லை, அதே கதை தான் அது. இந்த எச்சக்கலையெல்லாம் பூரா வச்சு நீ வன்மத்தை கக்கு, எவன் மேலால்னாலும் கக்கிட்டேன்னா நீ சாந்தம் அடைவாய், கொஞ்சம் ரைட்டு அவனை பற்றி அசிங்கமாக பேசிட்டோம், அசிங்க அசிங்கமாக இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி என்னன்னா அவன் சந்தோஷப்படுவான்.
ம். இல்லை, இப்போ இந்த இடத்துல சார், இப்போ இது சரி, இது தவறு, இது நம்ம இந்த ஒப்பீனியனுக்குள்ள போனா. ஆனா அது கீழே வர கமெண்ட்ஸை பத்தின்னு வச்சுக்கோங்களேன், காரணம்லாம் கேட்காதீங்க, இவனை போட்டு அடிங்க, என்னன்னே தெரியல, மூஞ்ச பார்த்தா எரிச்சு, இப்படி ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்றேன். அப்ப அதோடைய வெளிப்பாடு தான் தன்னுடைய வெறுப்பை கக்குவதற்கான இடமா சமூக வலைதளங்கள் பயன்படுது.
இடம் தான். ஆமாம், அவர் கக்கூஸ் மாதிரி தான் இது. அவன் ஆமாம் உட்காந்து இது பண்ணிட்டு அசிங்கப்படுத்திட்டு போயிடுவான்.
போற போக்குல ஒரு அரை மணி நேரம் அவங்க போட்டு உட்காந்துட்டு போயிடணும்.
இப்படி சில குரூப், சைக்கோ குரூப் இருக்கான். அதே மாதிரி ஒரு பார்க்குற வீடியோக்கு சரியான கருத்து சொல்கிறவன் இருப்பான். இல்லை கருத்து தெரியலனா கூட இவன் பேசக்கூடாது. நம்ம ஒருத்தன் இப்போ ஒரு உதாரணத்தில் அமெரிக்காவில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பான், நல்லா கேட்டுங்க, நியூயார்க்கில் இருப்பான். ஒரு பணம் ஒரு இங்கேருந்து கஷ்டம் படித்து கிடிச்சு போய் அங்கே வேலை பார்ப்பான். மாதம் ஒரு 25 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான். ஏன்னா நியூயார்க்கில் குறைந்தபட்சம் ஒரு குடும்பம் நடத்தணும்னா 15 லட்ச ரூபா 14 லட்ச ரூபா வேணும் குறைந்தபட்சம். இப்போ ஒரு 20 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும். புரியுதா? அவன் போய் அமெரிக்காவில் 4-5 வருஷம் இருப்பான். இப்போ நம்ம அமெரிக்கா அரசியல் பற்றி பேசுகிறோம்னு வைங்களேன், அவனால் ஜீரணிக்க முடியாது. நம்ம இங்கேயே உட்காந்துருக்கோம், இங்கேயே வேலை பார்க்குறோம், இவன் நியூயார்க்கை பற்றி அங்கே உட்காந்துட்டு பேசுகிறான், அதுவும் தெள்ள தெளிவாக பேசுகிறான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அவனால் ஜீரணிக்க முடியாது, வயிற்று எரிச்சல் தாங்க முடியாது. அவன் வந்து என்னத்தையாவது ஒன்றை போட்டு போவான். இந்த மாதிரி படித்து அறிவாளிகள் இருப்பான், அவனால் அந்த இதை ஜீரணிக்க முடியாது. புரியுதா? நம்ம ஊரில் உட்காந்து நம்ம இதை பற்றி பேசுகிறாங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் அங்கே அமெரிக்காவில் வாழ்ந்தா உனக்கு அரசியல் தெரியுமா? இப்போ நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்கான். அப்போ 8 கோடி பேர் இந்திய இங்கே வாழ்கிறான், இந்த மண்ணில் வாழ்கிறான் இருக்கா. அண்ணாவை பற்றி, பெரியாரை பற்றி, கலைஞரை பற்றி, ஜெயலலிதா பற்றி, எல்லாரை பற்றி தெரியுமா அவனுக்கு? அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. 90% பேருக்கு அது தெரியாது, 80% பேருக்கு. நீங்கள் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன. ஆனால் இதே தமிழ்நாடை பற்றி ஃபுல் ரிசர்ச் பேப்பர் அமெரிக்காவில் உள்ள ஒருத்தன் வச்சுருப்பான்.
ம்.
எந்த ஊர், அந்த ஊரில் எப்போ மழை பெய்யுன்ற இது வந்து என்ற ரிப்போர்ட்காரன் எல்லாமே வச்சிருப்பாமா, மைண்டை ரீட் பண்ற அதை வச்சிருப்பான்.
காலநிலை என்ன, அங்களுடைய எல்லாம்
அதுதான் வந்து ரிசர்ச்சே தவிர நீங்க அங்கே போய் உட்கார்ந்துருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து அதுதான் சோசியல் மீடியா எல்லாத்தையும் இப்போ கட்டுப்பாட்டில் எடுத்துருச்சு. இந்த நாட்டில் இருக்கிற எவனுமே இந்த நாட்டோடைய கட்டுப்பாட்டில் இல்லை, இந்த நாடும் இந்த நாட்டோட கட்டுப்பாட்டில் இல்லை. இந்தியாவை பொறுத்தளவுக்கு அரசாங்கம் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது, ஆனால் மக்கள் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இல்லை.
மக்கள் என்ன சிந்திக்கணுங்கிறதையும் அந்த உங்களுடைய சிந்தனையை தடைப்படுத்துவதற்கையும் எல்லாமே சோசியல் மீடியா தான் கண்ட்ரோல் பண்ணுது.
சோசியல் மீடியா கண்ட்ரோல் பண்ணுது ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இப்போ வந்து இப்போ வயதானவர்கள் இருக்காங்களே, 70 வயசு 80 வயசுல ஃபோனே ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இருக்காங்கல்ல, இந்த டச் ஃபோன் இல்லாமல் வச்சுருக்காங்க. அவர்களை தவிர இந்த எல்லாருமே சோசியல் மீடியா கட்டுப்பாட்டில் இருக்காங்க. சோசியல் மீடியா அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இருக்குது, அமெரிக்கா கட்டுப்பாட்டில் தான் எல்லாம் நடக்கும்.
இப்போ மார்னிங் எந்திரிச்ச அடுத்த செகண்ட் ஃபோனில் டேட்டா ஆன் பண்ணுறது தான் வழக்கமாக இருக்குது. நைட்டு தூங்குறதற்கு முன்னாடி தூங்குற ஒரு செகண்ட் முன்னாடி டேட்டா ஆஃப் பண்ணுறது தான் வழக்கமாக இருக்குது. அந்த டேட்டா ஆன் டேட்டா ஆஃப் இதுக்குள்ளே தான் நம்ம செயல்பாடுகளே உள்ள எல்லாமே அதுக்குள்ளே தான்
அதான் நீங்கள் என்ன மாத்திரை திங்கிறீங்கள வச்சே கண்டுபிடிச்சிடலாம் எத்தனை பேர் சுகர் பேஷண்ட் இருப்பான் அப்படின்னு. இப்போ உங்களை அடிக்கணும் ஒரு போர்னா நேராக வந்து சண்டை போட வேண்டியதில்லை. இப்போ இந்த ஊரில் இப்போ இந்த நாட்டில் வந்து ஒரு 12% பேர் சுகர் பேஷண்ட் இருக்கான் அப்படின்னா அதன் மூலமாகவே உங்களை ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு போயிடலாம்.
இருக்கு. எல்லாம் ஒட்டுமொத்தம் உங்களை வாழ்வியலே அவங்க கண்ட்ரோலில் இருக்கு.
அவன் கட்டுப்பாட்டில் இருக்கு. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்கன்னு அவனுக்கு தெரியும். அதுவும் இந்த ஆப்பிள் ஃபோன்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ஸ்டெப்பு நீங்கள் நடந்திருக்கீங்க, நடந்தது எத்தனை, ஓடினது எத்தனை ஸ்டெப்பு எல்லாமே தெரியும்.
எல்லா ஃபோன்லையும் ஆண்ட்ராய்ட்லேயும் இருக்கு.
உங்களால் ஓட முடியுதா ஓட முடியலையா, ஃபிட்னஸாக இருக்குது, இந்தியாவில் எத்தனை பேர் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கான், புரியுதா?
உங்க பிசிக்கல் எவ்வளோ ஃபிட்னஸாக இருக்கு.
ஆர்மியில் இருக்கவன் எவ்வளோ பேர் ஃபிட்டாக இருக்கான், அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், எல்லா தகவலுமே அவங்க கையில் இருக்கு.
டேட்டாங்கிறது வேற சார். ஆனா ஒரு
டேட்டா தான் தகவல்.
டேட்டா திருட்டுங்கிறது கூட நம்ம வந்து இதுக்காக தான் உருவாக்கப்பட்டாங்க. ஆனா அதை தாண்டி உங்களுடைய சிந்தனையை தடுக்கிறது இருக்குல்ல, சிந்தனையை இப்ப
சிந்தனை தூண்டி விடுறது, எதிராக தூண்டி விடுறது, உங்களை வந்து சிந்திக்க விடாமல் பண்றது, அவன் சொல்றத உங்களை விரும்ப வைக்கிறது, நம்ப வைக்கிறது.
நம்ப வைக்கிறது,
நீங்க ஒரு விஷயத்துக்குள்ள போனீங்கன்னா அதை மடை மாற்றி விடுறது, உங்களை தனிமைப்படுத்துவது, இதற்காக உருவாக்கப்பட்டது தான் சோசியல் மீடியா.
டைவர்ட் பண்றது.
அது வந்து சோசியல் மீடியா சைக்காலஜிஸ்ட்டை வச்சு தான் உருவாக்கியிருக்காங்க. பெரிய டீம் இது. வந்து என்னன்னா சும்மா யூடியூப்னு ஒன்று கிடையாது, சும்மா ஃபேஸ்புக்னு ஒன்று கிடையாது, சும்மா ட்விட்டர்னு ஒன்று கிடையாது. இதில் இப்படி போனால் எப்படி பண்ணலாம், மனித மனத்தை எப்படி ரீட் பண்ணுறது, இவனை எப்படி உள்ளுக்குள்ளேயே தக்க வச்சுக்கிறது, எங்கே அடித்தா இவன் விழுவான், எங்கே அடித்தா இவன் உள்ளுக்குள்ளே வருவான், எதெல்லாம் அலோவ் பண்ணோம்னா அவன் உள்ளுக்குள்ளேயே இருப்பான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவன் நினச்சதை வந்து அவன் சாதகமாக வர்றதை அவன் பயன்படுத்திக்குவான். இப்போ செக்ஸுவல் கான்டென்ட்லாம் இருக்குன்னா தடுக்கவே மாட்டான். புரியுதா? அது ஒருத்தன் தடுப்பான், இன்னொருத்தன் இன்னொரு இதில் விட்டுருவான். அதை அதுக்கு தனி மார்க்கெட்டு
அவனை இதுல ஹோல்டு பண்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுவான்.
வழியா பிரித்து பிரித்து. ஏன்னா செக்ஸுன்ற மார்க்கெட் வந்து மிகப்பெரிய மார்க்கெட். அதை விட ஒரு மார்க்கெட் இந்த உலகத்திலே கிடையாது, செக்ஸுவல் ரிலேட்டட் மார்க்கெட். அதுதான் மனிதனோட, ஏன்னா மனிதனோட இயற்கை அதுதான்.
மனிதன் படைக்கப்பட்டதே ப்ரொடக்டிவிட்டி தியரி தான். இது மெயினாக ஆணும் பெண்ணும் சேரணும், பிள்ளையை பார்க்கணும், அப்புறம் அது வளரணும், அது சேரணும், பிள்ளையை பார்க்கணும். இதுதான் மெயின். அப்போ அது எவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக இருக்கும். அந்த மார்க்கெட்டை பிரித்து கூறு போட்டு அதை வந்து வார்த்தையிலாக ஒரு மார்க்கெட்டு, வீடியோவாக ஒரு மார்க்கெட்டு, அதை பற்றி பேசுறது வீடியோ, அதுக்கப்புறம் அதை காட்டுறதா ஒரு மார்க்கெட்டு, புரியுதா? அப்புறம் செக்ஸியாக டான்ஸ் ஆடுறது, இந்த மேட்ரு, இது ஒன்று. அதுக்கப்புறம் லைவ்ன்ற பேரில் எவ்வளோ ஒருத்தி உட்காந்து அவளுடைய அது வந்து முக விபச்சாரம்னு வாய் விபச்சாரம், வாயில் வந்து கூப்பிடுறது இருக்குல்ல, பேசி கீசி பண்ணுறது, அப்படி கொணட்டி பேசுறது, கொஞ்சி பேசுறதுலாம் வாய் விபச்சாரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
ம் ம்
புரியுதா? லெஃப்டிஸ்ட் தான் அந்த பேர்லாம் வச்சவங்க.
ம் ம்.
அதே மாதிரி முக விபச்சாரம், முகத்தை வச்சு விபச்சாரம் பண்ணுறது எப்படின்னா, அவங்கள அப்படி பார்க்குறம்போது அப்படி பார்க்குறது, அவங்கள அழைக்கிறது, அந்த மாதிரி செய்கைகளை கொடுக்கறது, செக்ஸுவலாக முகத்திலே இது காட்டுறதுலாம் முக விபச்சாரம் பெண்கள் அது மாதிரி சில பேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இது வந்து இது அந்த மாதிரி உள்ளவர்களை யூடியூப்பில் உட்காந்துக்குவாங்க லைவ்னு போட்டு, ஏய் என்னடா அக்கா.
இல்லை இப்போ
அப்போ இந்த பசங்களை வந்து செக்ஸுவலாக உள்ள அந்த அந்த வயசு பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதை வேணாலும் கொண்டு வந்து போட்டுருவான். ஸோ அதை வச்சு இவளுகளை வந்து சம்பாதிக்க விடுறது. இந்த மாதிரி என்னன்னா எல்லாத்தையும் இந்த மனித சமூகத்தையே வந்து என்னன்னா அவனுக்குள்ளே இருக்கிறது பூராமே செக்ஸும் கேவலமும் தான். அது வந்து வளர்ந்து வளர்ந்து சயின்ஸ் டெவலப் ஆனதுக்கப்புறம், டெக்னாலஜி டெவலப் ஆனதுக்கப்புறம், அறிவு வளர்ச்சி அடைய அடைய இதெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்கணும், இவ்வளோதான் இருக்கணும்னு சொல்லி மனிதன் பிரித்தான் பார்த்தீங்களா? இந்த லெவல்ல இருந்து திருப்பி அவனை உள்ளுக்குள்ள இருந்தே நோண்டி அவனை திருப்பி ரிவர்ஸில் கொண்டு போகிறது தான் இந்த சோசியல் மீடியா.
ம். குடும்பம் அப்படின்னு வரும்போது ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரா, அதாவது மனிதன் வந்து விலங்குகள் மாதிரி வாழ முடியாது, அது மேம்பட்ட விலங்குங்கிறதுனால ஒரு குடும்பம், ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு பவுண்டரி லைன், ஒரு ஒரு கட்டமைப்போட. இப்ப இந்த கட்டமைப்பெல்லாம் உடைக்கிறது, அந்த பாண்டிங்கை உடைக்கிறது, அந்த உணர்வு, உறவு எல்லாத்தையும் உடைக்கிறதுல ஒரு பெரிய கருவி இல்லை, அதுதான் கருவியாவே சோசியல் மீடியா.
அதுதான் இப்போ ஒருத்தன் வந்து என்னன்னா வேலைக்கு போவான், வேலைக்கு போயிட்டு வந்துட்டான்னா வேலையில கட்டுப்படுத்திடுவாங்க.
ம்.
நீ இதை கொண்டு வந்தேன்னா உனக்கு சம்பளம் இல்லைன்னா சோறு கட்டாயிரும். அதனால ஃபோனை வேலையில யூஸ் பண்ண மாட்டான். புரியுதா? பல ஐடி நிறுவனங்கள்ல இன்டர்நெட்டை கட் பண்ணி வச்சிருப்பாங்க, உள்ள நெட்ஒர்க்கிங்கில் தான் வச்சிருப்பாங்க, வச்சிருக்கோம், ஜாமரில் இருக்கும், இதில் இருக்கும், ஃபோன் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்றவாங்க.
ஜாமர்ல இருக்கும்.
அப்போ அவன் வந்து சம்பளம் கொடுக்குறதுனால உங்களை கட்டுப்படுத்துவான். ஆனால் 6 மணிக்கு மேலே நீங்கள் டியூட்டி முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் உங்களை யார் கட்டுப்படுத்த முடியும்? அந்த 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 10 மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பீங்க. ஆனால் அவன் உங்களை கட்டுப்பாட்டில் எடுத்துருவான். அப்போ நீங்கள் பொண்டாட்டியோட பிள்ளையோட வெளியே போகிறது எல்லாமே தடுக்கப்படும்.
ம்.
நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவன் வரமாட்டான், அதுதான் நோண்டிகிட்டு இருப்பான் உட்காந்து. அப்போ எதாவது கேட்டிங்கன்னா சண்டை வரும். அதுதான் அவன் பண்ணுறான். அடிக்ட் ஆயிடுவான். இவன் இந்த பக்கம் அடிக்ட் ஆயிடுவான், அந்த பக்கம் பிள்ளை அடிக்டாக கிடக்கும். இன்னொரு பையன் கேட்டால் வரமாட்டேன்றாங்க. ஃபேமிலியோட படத்துக்கு போகலான்னா பிள்ளைங்க வராது. ஆ வேணாம்ப்பா, அந்த படம் எனக்கு வேண்டான்றோம், நான் விளாண்டுட்டு இருக்கேன் சுமார் அப்படின்னு.
நான் ஒன்றும் தனியாக இருக்கேன், கிளம்பு நீ அப்படி.
ஆமாம், நான் இங்கேயே இருக்கேன், நீ போயிட்டு வான்னுவாங்க. பொண்டாட்டியை கூட வரமாட்டேறா, புருஷன் மட்டும் படத்துக்கு போகிறான், பொண்டாட்டி மட்டும் தனியாக படத்துக்கு போகிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ வெளியே போகிறவே போகிறல, எல்லாம் உட்காந்து இதுலேயே அடிக்டாக இருக்காங்க. நைட்டு பார்த்தா 11 மணி 12 மணி ஆயிடுது. ஒரு கட்டத்தில் உடம்பு டயர்ட் ஆயிடுது, தூங்கிடுறாங்க.
அது அது இயற்கையாக டயர்ட் ஆக்குறதுனால தூங்குறாங்க. இல்லைன்னா அதுவும் தூங்க மாட்டாங்க. சில பேர் 2 மணி தொழில அந்த அதற்கான ரிலேட்டடாக தொழில் இல்லைனாலும் எல்லாம் படுக்கிறதுக்கு 1 மணி 2 மணி ஆச்சு. முதல்ல 8 9 ஆச்சு, 9 10 ஆச்சு, 10 11 ஆச்சு, அப்புறம் நடுராத்திரி ஆச்சு, விடிஞ்சிருது.
இப்போ விடிஞ்சிருது, இப்போலாம்.
3 மணிக்கு தான் படுக்கிறாங்க. படுத்து ஒரு 11 மணி வரைக்கும் தூங்குற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. இது பூரா ஒரே நாளில் ஆபத்தாக வந்து பெரிய அளவில் சிக்கலாக வந்து முடிய போகுது. அன்றைக்கி வெளி உலகமே தெரியாமல் இந்த ஃபோன் மட்டும் கட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அனாதை ஆயிரும் அவன்.
நான்
திரும்பி பார்த்தா பொண்டாட்டியை காணா, பிள்ளைய காணா, அவளை காணா, அவனை காணான்ற மாதிரி தான் தேடுவாங்க.
இந்த விஷயத்துக்குள்ள வரும்போது சார், ஒரு கூட்டம் இப்போ சோஷியல் மீடியா அப்படிங்கிற விஷயத்துல நீங்க ஒரு விஷயத்த சிந்திக்கணும், இது சரி தப்பு, அதோட அந்த கண்ணோட்டத்துல முடிச்சுக்கலாம். அதை தாண்டி அது சோஷியல் மீடியா உங்க வாழ்வியலை மாத்தாதுன்னு வச்சுக்கலாம். ஆனா அவங்க என்னன்னா, ஒரு இப்படி இருந்தா அப்படியே ஒரு கூட்டம் அங்கிட்டு ஓடுறது, இல்ல அப்ப ஆப்போசிட்டா அப்படியே ஒரு கூட்டம் இங்கிட்டு ஓடுறது, இப்படி இப்படி மாத்தி மாத்தி ஒரு தடுமாற ஓட ஒரு ஓட்டம் இருக்கு இல்லையா? ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னா நீங்க உங்க சைடு, அதாவது நீங்க யாருன்னே தெரியாது, உங்களுடைய பின்புலம் எதுவுமே தெரியாது. ஒரு விஷயத்தை வச்சு ஒட்டு மொத்தமா ஜட்ஜ்மெண்டலுக்கு போறது, அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸ்ல மாறக்கூடிய ஒரு சிந்தனை இருக்குல்ல, அது அதிகமாயிருச்சோ?
இல்லை, அதிகமாக இல்லை, அது ஏற்கனவே இருக்கா, அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்துருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த பேய் ஆட்டம் நைட் நைட் சுடுகாட்டுக்கு, நீ ஏன் சுடுகாட்டில் ஆடுற? ஊர்லேயே வந்து ஆடுமா, நீ பேய் தானே, தூக்கு போட்டு தானே செத்த, எதுக்கு சுடுகாட்டில் 12 மணிக்கு தான் ஆடுவியா? பகல்லே ஆடு, 11 ஆடு, மத்தியானம் ஆடு, சாயந்தரம் ஆடு அப்படின்ற மாதிரி பேய்க்கு பேன் பார்த்த கதை, பேன் பார்த்து விட்டாங்க.
பகல் 12 மணிக்கு யாரு?
இப்போ வந்து எல்லா மனிதனுமே வந்து ரொம்ப அதை உண்மையிலேயே வந்து ஒரு பலரும் அறிவு சார்ந்து அவர்களோட சிந்தனையில் மாற்றம் வராதவனை தவிர மீதி எல்லா மாற்றம் வந்தவங்களை தவிர மீதி எல்லாமே ரொம்ப அசிங்கமான ஒரு வக்கர மனம் படைத்தவன் நிறையா பேர் இருக்கான். அவனுக்கு வந்து அவன் வளர்றான் இல்லைன்றதே பார்க்க மாட்டான், அடுத்தவன் வளரக்கூடாது, அடுத்தவனை இப்போ இது பண்ணணுன்றது தான் பல பேர் இருக்காங்க. இந்த உலகத்திலேயே கடைசி லெவலில் இருக்கிறது வந்து பிச்சை எடுக்கிறது தன்மானத்தில்.
இதுல நீங்க சொல்லும்போது அடுத்தவன் வளரான், அடுத்தவனுக்கு நான் லைக் எக்ஸ்ட்ரா விழுந்தாலே
அந்த மாதிரி இதுதான், இதுக்காக தான் பண்ணுறது. அப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, அப்புறம் அவன் ஏதாவது ஒன்று பண்ணுவான், இதை வச்ச அப்படின்றது தான் இந்த சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அவனை விட நான் 4 லைக் எக்ஸ்ட்ரா வாங்கணும்டா. அது இயல்பாவே அந்த பொறாம குணம் உள்ள இருக்கும்.
ஆமாம், மனிதர்களுக்கு இருக்கும். இப்போ அமெரிக்காவில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பல பெண்கள் வந்து சூசைட் பண்ணி செத்துடுதுங்களாம் பிள்ளைங்க காலேஜ் படிக்கும்போது. இப்போ இவ்வளோ தூரத்துக்கு இருக்கா, இவளுக்கு இவ்வளோ லைக் வருது, அப்போ நம்ம அழகு இல்லையா, நம்மளை யாருக்கும் பிடிக்கலையா, எனக்கு 10 லைக் தான் வந்திருக்கு, அதுவும் கூட படிக்கிறவன் பிள்ளைங்க தான் போட்டிருக்காங்க, அவளுக்கு பார்த்தா 10,000 லைக் வருது செல்லுவாங்க.
அவங்க இப்ப எந்த எல்லைக்கும் செல்வாங்க அவங்க.
அப்படிங்கும்போது அவள் இப்படி போடுறா, உடனே யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, ஆயாண்டி அவள் இங்கே வரைக்கும் காமிக்கிறா ஓடுது, உனக்கு என்ன, நீ இப்படி பொத்திட்டு போட்டேன்னு அப்படின்னா இவளும் ஓப்பன் பண்ணுறது, அப்பயும் லைக் வரல, அப்பயும் வரல அப்படின்போது ரொம்ப கேவலமான நிலைமைக்கு இறங்குறது. ஷார்ட்ஸு இதெல்லாம் போட்டுக்கிட்டு செக்ஸியாக காட்டுறது, அப்பயும் லைக் வரல, ஃபாலோ பண்ணல அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா பொறாமையில பண்ணிக்கிறாங்க இந்த பிள்ளைங்க. அமெரிக்காவில் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, இவங்களால நம்ம கூட இருக்க அவன்னா அசிங்கமாக ஒரு மாதிரியாக இருக்கா, இவளுக்கு இவ்வளோ தூரம் வருது, நான் எவ்வளோ உண்மையிலே சூப்பர் ஃபிகராக இருக்கேன், எனக்கு வந்து ஒன்றுமே வரமாட்டேங்குது, இப்போ நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், என்னை யாருக்கும் பிடிக்கலையா அப்படின்னு அந்த பெண்களுடைய ஒரு சில வீக்னஸ்லாம் இருக்குது, அதை சொரிஞ்சு விட்டுறது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒருத்தி வந்து நல்லா லைக் வருது, ஒருத்தி சாதாரண ஃபிகராக இருக்கா, அவளுக்கு ஏகப்பட்ட லைக் வருதுன்னா நீ என்னடி இப்போ பேசாமல் இருக்கன்ற மாதிரி இவளை தூண்டி விட்டு இவளை இறக்கி, ஒருத்திக்கு லைக் வருதுனால 10,000 பிள்ளைங்களை இறக்கி விடுவாங்க. உள்ளே வந்துடுவாங்க, அவங்களா வந்துடுவாங்க.
ம் ம்.
உடனே நானும் வீடியோ போடுறேன். இப்போ என்ன தெரியுமா ஆயிடுச்சு, புருஷனே வந்து நம்ம கூட சேர்ந்து வீடியோ போடுற மாதிரி புருஷனை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.